Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். நில மோசடி தடுப்புச் சட்டத்தால ஐந்து மாதங்கள் சிறையில் இருந்தார் ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் hemant soran அவர்கள். அதற்கு பிறகு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அவருக்கு ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்குது. வெளியில வந்த hemant soran அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டாரு. நேற்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்புலையும் hemant soran அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை ஜார்க்கண்ட் மக்களுக்கு வழங்கியிருக்காரு. அதே போல நேற்று அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
குழந்தைகளே, பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சிறையிலிருந்து வெளியில வந்த hemant soran அவர்கள் மறுபடியும் ஜார்க்கண்டுடைய முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டாரு. நேற்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்புல அவர் வெற்றியும் பெற்றிருக்கார். முப்பத்தி ஒரு உறுப்பினர்களை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டமன்றத்துல ஐந்து சீட்டு வந்து வேக்கண்டா இருக்கு. மொத்தம் எழுபத்தி ஆறு உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறாங்க. நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற நேரத்துல பாஜக வெளிநடப்பு செஞ்சிருது. நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் ஹேமந்த் சோரனுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. மீண்டும் அவர் வந்து அந்த நம்பிக்கை வாக்கெடுப்புல வெற்றி பெற்றிருக்காரு. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்கணும். கேபினெட் அமைச்சர் ஒதுக்கீட்டுல தன்னுடைய சகோதரர் பசந்த் சோரனை அவர் நீக்கியிருக்கார். போன முறை அவர் வந்து கேபினெட் அமைச்சராக இருந்தாரு. இந்த முறை அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படலை. தன்னுடைய மனைவி கல்பனா முர்மு சோரன் அவர்களுக்கும் கேபினெட்ல வந்து அமைச்சர் பதவி கிடைக்கல. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைச்சரவையில இரண்டு இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு, பழங்குடியினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, ஓபிசிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக அவர் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் இந்த ஜார்க்கண்ட் மக்களுக்கு கொடுத்திருக்காரு. அதாவது என்னுடைய கவர்மெண்ட்ல இன்க்ளூசிவா எல்லாத்தையும் நான் சேர்த்து வந்து நான் வந்து ஆட்சி பண்ணுவேன், அதே சமயத்துல என்னுடைய குடும்பத்தினருக்கு வந்து முக்கியத்துவம் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் பாத்தீங்கன்னா ஹேமந்த் சோரனுக்கு இவர் நம்பிக்கை வாக்கெடுப்புல ஜெயிச்ச நேத்தே வந்து ஒரு மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை வந்து ஹேமந்த் சோரனுக்கு வழங்கிய அந்த ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல முறையீடு பண்ணியிருக்காங்க. இதனால ஜார்க்கண்ட் அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. hemant soran என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக யாரெல்லாம் பழிவாங்க நினைக்குதோ அவங்களையெல்லாம் அமலாக்கத்துறை அது மாதிரி அரசினுடைய அமைப்புகள் எல்லாம் பயன்படுத்தி பழிவாங்க பாக்குது, இது வந்து என்னைக்குமே நிலைக்காது அப்படின்னு தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. மீண்டும் hemant soran அவர்கள் முதலமைச்சராக தொடர்வாரா அல்லது அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம்.